அனைத்து தொடக்க மற்றும் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நமது பள்ளிக்கு laptop வழங்கப்பட்ட விவரத்தினை EMIS வலைதளத்தில் எவ்வாறு அப்டேட் செய்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்கள் ஸ்கூலோட EMIS login page open பண்ணிக்கோங்க. நீங்கள் ஓப்பன் பண்ணினதும் இது போல் உங்கள் ஸ்கூலோட EMIS login page வந்திருக்கும். அதில் ரைட் சைட்லேயே டவுன் ஏரோவுக்கு பக்கத்தில் த்ரீ பிங்க் லைன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்கூல் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிற ஹெட்டிங்கில் முதலாவதாக டெக் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் டிவைஸ் டீட்டெயில்ஸ் அப்படின்னு வந்துட்டு அதற்கு கீழே ப்ளஸ் ஆட் அப்படின்னு ஒரு சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் சூஸ் the device அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அது கீழே இருக்கக்கூடிய டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு laptop அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு from which source the device was received அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த laptop யார் வழங்கினாங்களோ அவங்களுடைய பெயரை செலக்ட் பண்ணிக்கோங்க. எஸ்எஸ்ஏ மூலிமா வழங்கியிருந்தாங்கன்னா சமக்ர சிக்ஸா அல்லது டைரக்டரேட் ஆஃப் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் மூலிமா வழங்கியிருந்தாங்கன்னா டிடிஇ அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ரிசீவ்டு இயர் அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நம்பர் ஆஃப் டிவைசஸ் ரிசீவ்டு அப்படிங்கிற இடத்துல எத்தனை டிவைஸ் நீங்கள் ரிசீவ் பண்ணீங்களோ அந்த எண்ணிக்கையை போட்டுக்கோங்க. அதன் பிறகு நம்பர் ஆஃப் டிவைசஸ் ஃபங்க்ஷனல் அப்படிங்கிற இடத்துல எத்தனை ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கோ அந்த எண்ணிக்கையை போட்டுக்கோங்க. போட்டுட்டு வெளியே வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா not functional அப்படிங்கிற இடத்துல ரிமைனிங் இருக்கக்கூடிய விவரங்கள் வந்திருக்கும். அதன் பிறகு make company name of the device அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு என்ன கம்பெனியில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்களோ அந்த கம்பெனியை செலக்ட் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிட்டு மாடல் நம்பர் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய லேப்டாப்போட நம்பரை போட்டுக்கோங்க. அதன் பிறகு டிவைஸ் யூஸ்ட் ஃபார் அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு academic purpose, administrative purpose, both the purpose அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் போத் the purpose அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துக்கோங்க. நீங்கள் சேவ் கொடுத்தாலும் இதில் ஏதாவது தவறான டீட்டெயில்ஸ் என்டர் பண்ணியிருந்தீங்களா அது எடிட் பண்ணக்கூடிய வகையில் தான் வழங்கியிருக்காங்க. இப்போ சேவ் அப்படிங்கிற க்ரீன் கலர் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணினதும் இது போல் என்டர் பண்ண டிவைசஸோட அனைத்து டீட்டெயில்ஸும் வந்திருக்கும். இது ரைட் சைடில் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா ஒரு பென்சில் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணிட்டும் எடிட் பண்ணிக்கலாம். இது போல மிக எளிமையான முறையில் நமது பள்ளிக்கு வழங்கப்பட்ட laptop விவரத்தினை EMIS வலைதளத்தில் பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். நன்றி.